9ஆம் இடங்கிறது ஒரு சுபகிரகத்துக்கு ஒரு வலிமை மிகுந்த வீடாக இருக்கிறதுனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒரு அருமையான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். பாக்கியஸ்தானத்துக்கு முழு முதற் சுபகிரகமான குரு பகவான் வரும்போது அது அற்புதமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அதுதான் இந்த வருடம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு கன்னி ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பார்ட்டா இருக்க போகுது, அதாவது 5 செக்ஷன்ஸா. முதல்ல வந்து குரு பெயர்ச்சியோட சிறப்பு, கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது, அதோட அந்த அவுட்லைன், அதாவது கிரகநிலை மற்றும் நடக்க போற குரு பெயர்ச்சியினால கன்னி ராசிக்கு நடக்க போற சில சிறப்புகளை பத்தியும் அந்த முதல் செக்ஷன்ல பார்க்க போறோம். ரெண்டாவது செக்ஷன்ல பொருளாதாரம், இதுல வேலை, தொழில், வெளிநாட்டு வாய்ப்பு, இந்த மாதிரி புறம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்துருங்க. அதுல இந்த பொருளாதாரம் அது ஒரு பெரிய செக்ஷன். அப்புறம் மூணாவது செக்ஷன்ல குடும்பம், இதுல வந்து அகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம், குழந்தைங்க, உடல் நலம், நம்மளோட முயற்சிகள், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே அதுல அந்த குடும்பம் அப்படிங்கிற செக்ஷன்ல வந்துடும். நாலாவது தசைப்படி கன்னிராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த செக்ஷன்ல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன். அதுல ஒவ்வொரு தசைக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் பலன்கள் கொடுக்கும் அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத அதில் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஐந்தாவது பரிகாரங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருட குரு பெயர்ச்சியானது, அதாவது முதல்ல கிரகநிலையை பார்த்துடலாம் சரிங்களா, அதுக்கப்புறம் பலன்கள் போகலாம். ஸோ இந்த வருட குரு பெயர்ச்சியானது 2024 மே மாதம் 1ஆம் தேதி பகல் 3:39 PM, அதாவது மதியம் ஆஃப்டர்நூன் 3:39 PM வந்து குரு பகவானானவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். ஒரு எக்ஸலண்டான ஒரு பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். பாருங்க, 8ஆம் இடத்துல இருந்து ஒரு நாள் துன்பத்தை கொடுத்துட்டு வந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போக போறார். ஸோ 8ஆம் இடங்கிறது பொதுவாக பாதகாதிபதி மறையிறதுக்கு நல்லதுதான் அப்படின்னாலும் 9ஆம் இடங்கிறது ஒரு சுபகிரகத்துக்கு ஒரு வலிமை மிகுந்த வீடா இருக்கிறதுனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒரு அருமையான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். அது போக சனியுமே நல்லா இருக்காரு பாருங்க, 6ஆம் இடத்துல இருந்து அவருமே ஓரளவுக்கு மறைஞ்சு இருக்கிறது ஒரு நன்மை தான் சரிங்களா. இந்த இடத்துல ராகு கேது மட்டும் தான் சரியில்லை, கேது ராசிலையும் 7ல ராகுவும் இருக்கிறாரு. அதெல்லாம் கலந்து தான் இந்த வீடியோ நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். ஸோ இதுதான் அந்த குரு பயிற்சியோட சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து உங்களோட ராசி 3ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடம் இந்த 3 இடங்களையும் பார்த்துடுறாரு. ஒரு மிகச்சிறந்த ஒரு காலகட்டங்க. அதுதான் இந்த குரு பயிற்சியோட மிகச்சிறந்த ஒரு சிறப்பே. கடந்த ஒரு 12 வருடம் இல்லாத அளவுக்கு. ஏன்னா அந்த பாக்கியங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பாக்கியம் தான் சொல்லுவோம். மூதாதையர்களோட சொத்து, நம்ம ஒரு விஷயத்தை செய்யாமலே அந்த விஷயம் நமக்கு சாதகமாக முடியறது, இது எல்லாத்தையுமே பாக்கியம் தான் குறிக்கும். அந்த பாக்கிய ஸ்தானத்துக்கு முழு முதற் சுபகிரகமான குரு பகவான் வரும்போது அது அற்புதமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அதுதான் இந்த வருடம் கன்னிராசி அனுபவிக்க போறீங்க. அதுல முதல் விஷயமா நம்ம பொருளாதாரம், அதாவது புறம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த புறம் சார்ந்த விஷயங்கள்ல கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சனி பெயர்ச்சி முடிஞ்சதுல இருந்தே நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. ஓரளவுக்கு எல்லாருமே செட்டில் ஆகிறத நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பரவலாக பார்க்கக்கூடிய பலன்களாக எனக்கு தெரியுது. உங்களுக்கு அந்த மாதிரி சனி பெயர்ச்சி, அதாவது கடந்த 2023 ஜனவரிக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி ஆனிச்சு. அதோட உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் முழுமையாக வந்துட்டார். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் எதுவும் தோன்றுனுச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நிறைய கன்னிராசி அன்பர்கள் என்கிட்ட இதை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அந்த பழம் நழுவி பாலில் விழுந்த கதையா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்கறது இருக்கட்டும், நானும் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த 9ஆம் இடத்து குரு பகவானும் இனிமேல் அள்ளி கொடுக்க போறார். அதுதான் அங்கே விஷயமே. குறிப்பாக அது வந்து உங்களோட முயற்சியினால, உங்களோட நீண்ட நாள் அந்த தவம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு விஷயத்தை நோக்கின தவம் அல்லது அதோட பயிற்சி எப்படினாலும் சொல்லலாம், வைராக்கியம், இந்த மாதிரியான அந்த நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான பலன்களை இந்த வருடம் கன்னிராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. அது வந்து எல்லாத்துலேயுமேங்க, வேலையில நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல செட்டில் ஆகிறது, அதாவது பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகிறதுக்கான ஆரம்ப புள்ளியை இந்த 2024 உங்களுக்கு கொடுத்துரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. புதிய வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது, இவ்வளவு நாள் வேலையில நிறைய இடைஞ்சல்கள் இருக்கு, நாங்கள் என்ன செய்யணும்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளவு நாள் வேலை பார்த்தாச்சு, ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அல்லது ஒரு கூட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த தொழில் ஆரம்பிக்கிறது மட்டும் உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் ஆராய்ஞ்சு நீங்க வந்து தொழில் ஆரம்பிங்க. அதே மாதிரி பொருளாதாரம், அதுதாங்க இந்த நேரம் நம்ம வந்து ரொம்ப அதிகமாகவே பேசணும். கடந்த ஒரு வருட காலமா இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்த்து அந்த 12ஆம் இடத்தோட விரயங்களையும் அதிகப்படுத்தினார். இந்த 2ஆம் இடத்தை பார்த்து பணத்தை கொடுத்தனா கூட நமக்கு அந்த 12ஆம் இடத்தோட விரயங்களும் அதிகரிச்சது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த விரயம் அப்படிங்கிற அந்த தன்மை, தேவையில்லாத விரயம். ஒரு 10 ரூபா பொருளை நம்ம 12 ரூபாய்க்கு வாங்குவோம், வீட்டில் வந்தோம்னா அந்த பொருள் ஏன்டா வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது வரும். ஸோ அதுதான் விரயங்கிறது. ஸோ மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு பர்ச்சேஸ், அதுதான் விரயம். இப்போ ஒருத்தருக்கு கொடுக்குறோம், ஒருத்தருக்கு தானம் கொடுக்குறோம், ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், அதுல மன திருப்தி வருது இல்லையா, அதெல்லாம் சுப விரயங்கள். ஒரு கோயிலுக்கு போறோம், சந்தோஷமா இருக்கும், ஒரு பயணங்கள் போறோம், நண்பர்கள் கூட நேரம் செலவழிக்கிறோம், அதுக்கு செய்யக்கூடிய செலவுகள்லாம் சுப விரயங்கள். ஸோ அந்த மாதிரியான சுப விரயங்களை கடந்த காலங்களில் கொடுத்திருந்தா கூட இந்த 2024 குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அதை விட சிறந்த நல்ல செலவுகளை கொடுப்பார். அந்த சுப விரயங்களை காட்டிலும் சிறந்த செலவுகள், குறிப்பாக கோயிலுக்கு நிறைய செய்யறது, இந்த தர்மகர்த்தா அந்த மாதிரியான பணிகள்லாம் இருக்கிறவங்க கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். கோயில்கள், உங்களோட குலதெய்வ கோயில்களை நீங்கள் எடுத்து எதுவும் மறுசீரமைப்பு பண்றீங்க, புனரமைப்பு பண்றீங்க, இந்த மாதிரியான காரியங்களுக்கு இந்த நேரம் சரியான நேரமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பெரிய சுப காரியங்களுக்கு நீங்க தலைமை தாங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த 9ஆம் இடத்து குரு பகவான் கொடுக்கும். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா அதுக்கு தேவையான பணவரவும் உங்களுக்கு வந்துடும். அதுதான் அங்க விஷயமே. ஏன்னா குரு பகவான் சஞ்சரிக்கிற நட்சத்திரத்தை பாருங்களேன். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். ஸோ இந்த 3 நட்சத்திரங்களுமே குரு பகவானுக்கு சிறந்த நட்சத்திரம். கன்னிராசிக்கு அதில் வந்து சந்திரனோட நட்சத்திரம் மட்டும்தான் ஓரளவுக்கு நன்மை செய்யணும்னு வைங்களேன். அந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு அந்த கோவில்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியம், அதே மாதிரி நிறைந்த பொருளாதார மேன்மை, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இயல்பாகவே 6ஆம் இடத்துல சனி, 9ல குரு, கேட்கவே வேண்டாம், எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதுதான் உண்மை. ப்ராஃபிட்டு இனிமே பல மடங்கு அதிகரிக்கும். அது உங்களோட தசாபுத்தியை பொறுத்து. அதை நம்ம கண்டிப்பாக கடைசி செக்ஷனில் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். இது போக வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே இந்த வருடம் நீங்க வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா 4ஆம் அதிபதியே குரு தானே உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது அவர் பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது டெஃபினட்டாக வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா, உபரியாக இருந்துச்சுனாலே இதெல்லாம் எல்லாரும் வாங்கக்கூடியதான் இல்லையா? ஸோ அதனால இந்த வருடம் பொருளாதாரம் நல்லா இருக்கும், உபரியா பணம் வரும். ஸோ அந்த உபரி பணத்தை நம்ம வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்கி அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். அடுத்தது குடும்பம், அகம் சார்ந்த விஷயங்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது ஒவ்வொரு வருஷம் குரு பெயர்ச்சியும் நீங்கள் சொல்றீங்க, நாங்களும் கேட்குறோம், ஆனால் திருமணம் ஆக மாட்டேங்குதே, 31, 32, 40 வயசு வரைக்கும் வரன்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கும் புரியுது. இங்கே பிரச்சனை என்னன்னா, கோச்சார பலன்களில் வியாழ நோக்கு அப்படிங்கிறது வருஷத்துக்கு 6 பேருக்கு வருங்க. இதுதான் விஷயம். வருஷத்துக்கு 6 ராசிக்காரர்களுக்கு வரும். அந்த 6 ராசிக்காரர்களுக்கும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது ஒத்துழைச்சா மட்டும்தான் திருமணம் நடக்கும். இன்னொன்று, திருமணங்கிறது வெறும் தசாபுத்தி இந்த கோச்சாரத்தை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. ஜாதகம்ங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிறப்பு ஜாதகத்தில் இந்த நபருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, அல்லது எந்த வயதில் திருமணம் நடக்கும். சில பேருக்கு இயல்பாகவே தோஷ பரிகாரமாக திருமணம் தாமதமாகும். அந்த நபருக்கு இயல்பாகவே களத்திர தோஷம் இருக்கும். ஆனால் லக்னாதிபதி நல்லா இருப்பார். அதனால வந்து அந்த நரக வாழ்க்கையை அவர் இளமையிலேயே அனுபவிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு 32, 33 வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்கும். 24, 25 வயசுல அவர் கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா நரக வாழ்க்கை அனுபவிச்சிருப்பார். இதே 32, 33 வயசுல கல்யாணம் பண்ணும்போது ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதனால திருமணம் தாமதமாகுதுங்கிறத மட்டும் யோசிக்காதீங்க. சரியான நேரத்தில் திருமணம் நடக்குதா, சரியான திசையில நடக்குதா அப்படிங்கிறதும் விஷயம். ஆனாலும் இந்த இடத்துல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மாதிரியான வியாழ நோக்கெல்லாம் எதுக்கு உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா வகையான சுப காரியங்களுக்கும் உதவும். நீங்க இதுக்கு வந்து நேரமே பார்க்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நேரம். வீட்டில் கிரக பிரவேசம் வைக்கிறீங்களா, புதிய வீட்டுக்கு குடி போகிறது, லொகேஷன் சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரியான எல்லா சுப காரியங்களுக்கும் இந்த 9ஆம் இடத்து குரு பகவான் நன்மை செய்வார். அது போக திருமணம் ஆகாதவங்க அக்ரெசிவா ட்ரை பண்ணா குரு பகவான் கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கையும் கொடுப்பார். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு நீண்ட நாள் நோய் இருக்குது, அல்லது குழந்தை இல்லாம கஷ்டப்படுற தம்பதிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாதகமான அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பகவானால கிடைச்சிரும். அதே மாதிரி 3ஆம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வை இருக்கு பாருங்க, அந்த சகோதர வழி பிரச்சனைகள், குறிப்பா இளைய சகோதர வழி பிரச்சனைகள் தீரும். வீட்டுல சொத்து பிரச்சனை இருக்குது, குருவோட பார்வையினால அந்த சொத்து பிரச்சனை சுமூகமா முடியும். அதுதான் அங்க விஷயம். ஸோ அந்த குடும்பம், அந்த ரிலேஷன்ஷிப்பு, அந்த பாண்டிங் அப்படிங்கிறது இந்த 9ஆம் இடத்து குருவினால இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆகிறது, அதுக்கு அந்த வேல்யூ ஆட் ஆகிறத நீங்க கண்கூட பார்க்க முடியும். அதுதாங்க விஷயம். அடுத்தது உடல்நலம். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு வகையில் அந்த உடல்நல பாதிப்புகளை கொஞ்சம் குறைக்கும் அப்படின்னாலும் 7ஆம் இடத்து ராகு கண்டிப்பாக உடல்நல பாதிப்புகளை அதிகரிக்க தான் செய்யும். இது ஒன்று தாங்க மைனஸ். இந்த உடல்நலம் மட்டும்தான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சின்ன மைனஸ். காரணம் என்னன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 7ஆம் இடங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு பாவகிரகம், அதுவும் ராகு மாதிரியான கிரகம் இருக்கும்போது டெஃபினட்டா ஹெல்த்தை கொஞ்சம் மக்கர் பண்ண தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த் கான்சியஸாக இருங்க. நல்ல சரிவிகிதமான உணவை எடுத்துட்டு நல்லா தூங்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சரியான தூக்கமும் சரியான சாப்பாடும் இருந்துட்டுனாலே இந்த அடுத்த 12 மாதங்களை இந்த குரு பகவான் உங்களை வந்து கடத்தி கொண்டு போவதுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக உதவி பண்ணுவார். அதுதான் இங்கே விஷயம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து கன்னிராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியினால் அனுபவிக்கக்கூடிய பொருளாதாரம் மற்றும் குடும்பம் சார்ந்த விடயங்களை நம்ம பார்த்தோம், அதுக்கான பலன்களையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த குரு பயிற்சி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் ஒரு ஜென்ரலைஸ்டான பலன்கள் தான். இது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கறதுக்கு தான் இந்த இடத்துல தசை, நமக்கு நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது உதவுது. இந்த தசையை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோலையும் நான் அதை வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்க்ரீனில் ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. இந்த அட்டவணையில் நீங்கள் எப்படி உங்களோட தசையை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது, அந்த சூட்சமம் அப்படிங்கிறது இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரக்காரர்கள் தான் இருப்பாங்க. உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட வயதுக்கு நேராக உங்களோட நட்சத்திரம் எந்த புள்ளியில் விழுதோ அந்த தசை தான் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கன்னிராசியில் ஒருத்தர் உத்திர நட்சத்திரம் பிறந்திருக்காரு. அவருக்கு 30லேருந்து 35 வயசு வரைக்கும் இந்த தசை தான் நடக்கும்னு அந்த ஒரு கட்டம் இருக்கு இல்லையா, அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்களோட எந்த வயதுக்குனாலும் உங்களோட நடக்கக்கூடிய தசையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா அப்படின்னா இல்லை, அதில் எந்த தசை நல்ல தசை, அது இந்த குரு பெயர்ச்சியில் எவ்வளோ பர்சன்டேஜ் பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் 100% நம்ம சொல்லக்கூடிய அவ்வளவு நல்ல பலன்களும் இதில் நம்மலாம் சொல்லலை. அந்த 9ஆம் இடத்துக்கு குரு வந்துச்சுனாலே நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். அதுதான் விதி. எல்லா வகையிலுமே பொருளாதாரம், குடும்பம், உடல்நலம், மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே 100% நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. சரிங்களா? அதுலேயும் 100% யார் வாங்க போறா அப்படின்னா புதன் தசை நடக்கிறவங்க, குரு தசை நடக்கிறவங்க, ராகு தசை நடக்கிறவங்க. சரிங்களா? ஸோ இந்த 3 தசைக்காரர்களும் உங்களுக்கு முழுமையாவே இந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய 100% பாக்கியம் அப்படிங்கிறது இந்த ஒரு வருடம் கிடைச்சிரும். இதுல உங்களுக்கு இந்த தசை வந்து சுப கிரகத்தோட பார்வை, அசுப கிரகத்தோட பார்வை, இதெல்லாம் எதை பத்தியுமே யோசிக்க வேண்டாம். லாஸ்ட் டைம் கூட நம்ம வந்து கன்னி ராசிக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் 2024, 25, 26 இந்த 3 வருடத்துக்குமான கிரக நிலைகள், இதை பத்தின பலன்கள், இதை எப்படி பலன் நம்ம தசாபுத்தியின் அடிப்படையில் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் கொடுத்துருப்போம். அதில் என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா இந்த தசை இந்த கிரகத்தோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது வீடுகளில் இப்படிலாம் நம்ம கொடுத்துருப்போம். அது இந்த வீடியோல நமக்கு தேவையில்லை. காரணம் என்னன்னா இந்த 9ஆம் இடத்து குருங்க, வேற ஒன்றும் இல்லை. அந்த 9ஆம் இடத்து குருங்கிறது பார்த்தீங்கன்னா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள். குரு என்னத்தை தான் கன்னிராசிக்கு பாவியா இருந்தாலும் அவர் நன்மை செய்யணும்னு நினைச்சிட்டா அவர் நன்மை செய்வார். அதுதான். ஏன்னா அவர் சுப கிரகம், முழு முதற் சுப கிரகம். அவருக்கு இந்த 1, 5, 9, 11 இந்த வீடுகள்லாம் அவருக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச வீடுகள், சரிங்களா? அந்த வீட்டுக்கு வந்தாலே அவர் நன்மை செய்வார் அப்படிங்கிறது பொருள். அதனால தான் இந்த தடவை நம்ம வந்து இந்த தசை அப்படிங்கிறத எடுக்கும்போது பார்வை, சேர்க்கை, வீடுகள்லாம் கொடுக்கல. உங்களுக்கு இந்த ராகு தசையோ புதன் தசையோ குரு தசையோ நடந்துட்டாலே போதும், இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களை 100% அனுபவிக்கிறதுக்கு நம்ம எலிஜிபிள் ஆயிருந்தோம். அதுதான் அங்கே விஷயம். அடுத்த கேட்டகரியில் வர்றவங்க சந்திர தசையும் சனி தசையும் நடக்கிறவங்க, இவங்களும் ரொம்ப குறைவுலாம் கிடையாது. 80% இந்த நம்ம சொன்ன இந்த பலன்களை அனுபவிச்சிருவாங்க. காரணம், முதல் காரணம் சனி வந்து பாபகிரகம், 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார், அது வேற விஷயம். சந்திரன் வந்து 11ஆம் அதிபதி, ஒரு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு சுபகிரகம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். பொதுவாகவே இந்த அரச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணுமே வந்து கன்னிராசிக்கு பெருசாக நல்ல பலன் அளிக்காது. இந்த தசைகள் எதுவுமே பெருசாக நல்லா இருக்காது. அதனால தான் இளமையில கன்னிராசிக்காரர்கள் நிறைய கஷ்டப்படுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த இளமையிலேயே சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை வரைக்கும் வரும். ராகு நல்லா இருந்துச்சுன்னா ராகு தசை அற்புதமாக இருக்கும். ராகு நல்லா இல்லைன்னா குரு தசை வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி ஆகணும். இதுதான் அந்த கன்னிராசிக்காரர்களோட ஒட்டுமொத்தமான நிலைமை. அப்படி பார்க்கும்போது இந்த சந்திரனையும் நம்ம 80% கொண்டு வந்ததுக்கான காரணம் அது. சனி வந்து இயற்கையான ஒரு பாப கிரகம், அதனாலையும் அவர் 80% வராரு. இந்த 80%ங்கிறது ரொம்ப ஒன்றும் குறைவுலாம் கிடையாதுங்க. ஒரு 20% நமக்கு தெரியாது, அவ்வளவுதான். இருந்தாலும் அந்த 9ஆம் இடத்து அந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய அந்த ஹாப்பினஸ், அந்த பாக்கியம் எல்லாத்தையுமே எல்லாருமே அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஒரு முழுமையான ஒரு கருத்து, சரிங்களா? அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த தசை அந்த தசை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பெருசாக பார்க்கறது இல்லை. ஏன்னா எல்லா தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்து நன்மைகளை மட்டும்தான் செய்யணுங்கிறது விதி. இவ்வளோ நேரம் நம்ம வந்து தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த வருடம் குரு பயிற்சியோட பலன்கள் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ கடைசியாக பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பரிகாரங்களில் நான் எப்போதுமே சொல்ற மாதிரி தான் உங்களோட ராசிக்கு உண்டான ராசி அதிபதியோட காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அதன் அடிப்படையில் இப்போ கன்னிராசிக்கு வந்து புதன் ராசி அதிபதியாக வருவார். அதனால புதனோட காயத்ரி மந்திரமான ஓம் கஜதுவஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கஜதுவஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கஜதுவஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 3, 9 அல்லது 108 இந்த முறைகளில் டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான தனித்தனி கடவுளர்களையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதன் அடிப்படையில் உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களோட குலதெய்வம், அது வந்து எந்த குலதெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் ஆயுள் முழுக்கவே தொடர்ந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும் உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள். அப்புறம் ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்கள் காயத்ரி தேவி வழிபாட்டையும், சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் முருகப்பெருமான் வழிபாட்டையும் பண்ணிட்டு வரும்போது மிகச்சிறந்த பலனை இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்நாள் முழுதும் அடையலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நம்ம முடிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.